Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரீசெண்டாக அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி வீடியோ, மேக்கிங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்த்த உடனே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வாவ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. எஸ், நம்ம விஜய் காவேரி எப்பயும் போல் அவங்களோட மொட்டை மாடி கான்வர்சேஷன், ஆல்ரெடி ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கோம். மொட்டை மாடியில் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுகிற மாதிரி, நம்ம விஜய் வந்து டெய்லாம் சொல்கிற மாதிரி, காவேரியை டி டி நீங்கள் டி சொல்லும்போது நான் டா சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி காவேரி பேசுகிறதெல்லாம் ரொம்ப க்யூட்டான ஒரு கான்வர்சேஷன். நம்மளோட கவிதா மேம் இருக்காங்க இல்லையா, மாமி கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட யூடியூப் சேனலை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்க விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுறது, தோளில் சாஞ்சிட்டு காவேரிக்கு ஏதோ ஆறுதல் சொல்கிறாரு, அதுக்கப்புறம் ஹக் பண்ணி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு குட்டி மேக்கிங் வீடியோ வந்து ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாகவும் இருந்துச்சு. விஜய் மறுபடியும் மொட்டை மாடி சீக்வன்ஸ் காவேரி இருக்கிற இடத்துக்கே வந்திருக்காரு அப்படின்னும் போது ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிட்டு வந்திருக்காரா, இல்லை ப்ராப்ளம்ஸ் அப்படியே தான் இருக்குது, காவேரியை பார்க்கணும் அப்படின்ட்டு காவேரிக்கு மட்டும் கால் பண்ணி சொல்லிட்டு வந்திருக்காரா, வந்து வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு முழுசாக வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் அது நடக்குமான்னு தெரியல. ஆனால் விஜய் காவேரி பேசுகிறதே பார்க்கும்போதே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு இல்லையா? பார்க்கலாம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காவேரியோட ஒரு குட்டி கோபம் வந்து தெரியுது. ஏதோ சம்திங் நடந்திருக்கு அப்படின்னு மட்டும் தெரியுது. பார்க்கலாம் உங்களோட கருத்துக்கள்.